Hi friends, welcome to our channel. This is Priya's kitchen. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா தக்காளி சாப்பாடு எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருள் என்னென்னா, ஃபஸ்ட்டு வந்து மூணு கிராம்பு, ரெண்டு பட்டை, சோம்பு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. தென் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பத்து சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. அஞ்சு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். அப்புறம் மசாலா தூள் என்னென்னு பார்த்தீங்கன்னா கரம் மசாலா ரெண்டு ஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன், மிளகுத்தூள் வந்து ஒரு கால் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. தென் வந்து அரிசி வந்து ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன் நான். இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ம் இப்போ குக்கரை அடுப்பில் வச்சுட்டு குக்கர் வந்து ஹீட் ஆன பிறகு ஆயில் விட்டுக்கோங்க. ஒரு ஃபைவ் ஸ்பூன் விட்டிங்கன்னா போதும். காஞ்ச பிறகு இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா எடுத்து வச்சுருக்க சோம்பு, அந்த பட்டை, கிராம்பெலாம் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை போட்டுருங்க. போட்டுட்டு சிம்மில் வச்சுக்கோங்க, ஏன்னா அது வந்து கருகினுச்சுன்னா நல்லா இருக்காது, டேஸ்ட்டு மாறிடும். நெக்ஸ்ட்டு வந்து சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. இப்போ சின்ன வெங்காயம் லைட்டாக வணங்கிருச்சு, போதும், ரொம்ப வணங்க தேவையில்ல. லைட்டாக வணங்கின பிறகு நம்ம என்ன பண்ணலாம், இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடணும், போட்டுடலாம். போட்டுட்டு வணக்கி விடுங்க. இதோட பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணோம்னா நம்ம எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா, அந்த மசாலாவை ஆட் பண்ணிடுங்க. இந்த எண்ணெயோடய ஆட் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு அந்த பச்சை வாசனை போய் டேஸ்ட் கொடுக்கும். சிம்மில் வச்சுட்டு பண்ணுங்க. இப்போ இதோட பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம வந்து தக்காளி ஆட் பண்ணிடலாம். இப்போ நம்ம தக்காளி கொஞ்சம் வணங்கக்குள்ளே நம்ம என்ன பண்ணுறோம்னா கொஞ்சமாக கல்லுப்பு போடுங்க. போட்டிங்கன்னா தக்காளி கொஞ்சம் லைட்டாக நல்லா வணங்கிரும். போட்டுட்டு லைட்டாக வணக்கி விடுங்க.
இப்போ தக்காளி நல்லா வணங்கிருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா, இதுலேயே நம்ம வந்து அரிசி போட்டு கொஞ்ச நேரம் வணக்கணும். இப்போ அரிசி போட்டாச்சு. அரிசி போட்ட பிறகு நல்லா வணக்கி விடுங்க. தண்ணி இருக்கிறது வந்து சுண்டணும். ம் ஓகே, இப்போ லைட்டாக சுண்டிகிட்டு இருக்கு. இது என்னென்னா வணக்கிட்டே இருக்கணும். நீங்கள் ரொம்ப ஹையில் வச்சுட்டு நீங்கள் அப்படியே விட்டுட்டிங்கன்னா அந்த அரிசி வந்து பிடிச்சிக்கும், தீயறதுக்கான சான்ஸ் இருக்குது. அதனால் லைட்டாக வணக்கி விட்டுட்டே இருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி இருக்க அந்த வாட்டரெல்லாம் ட்ரை ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலான்னா, நான் வந்து அந்த டம்ளரில் ஒரு டம்ளர் அரிசி எடுத்தேன் இல்லையா, அதனால் இப்போ வந்து நான் ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு நல்லா கொதிக்கட்டும், வெயிட் பண்ணுங்கள். இப்போ நம்ம கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டுங்கோங்க உப்பு கரெக்டாக இருக்கான்னு. லைட்டாக கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்படி லைட்டாக கிளறி விட்டுக்கோங்க. கொதித்த பிறகு நம்ம விசில் விட்டுறலாம். ஒரு டைம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க லைட்டாக கரெக்டாக இருக்கான்னு. ஓகே, நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ நம்ம விசில் போட்டுடலாம். இப்போ விசில் போட்டாச்சு. மூணு விசில் வந்த பிறகு நம்ம எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். மூணு விசில் அடிச்சிருச்சு. இப்போ விசில் அடங்கின பிறகு சாப்பாடு எப்படி இருக்கு வந்திருக்குன்னு பார்க்கலாம். இப்போ விசில் அடங்கிருச்சு. நம்ம தக்காளி சாப்பாடு எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். இப்போ நம்மளோட தக்காளி சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. தக்காளி சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. ஒரு டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி கரெக்டாக ஊற்றுங்க அரிசிக்கு. அப்போ தான் உங்களுக்கு இந்த மாதிரி உபரியாக கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.